ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்கில் வச்சுருந்தோம். காரோட பின் இருக்கையில் வச்சுருந்தோம்.
கழட்டி வைக்கிறாங்க சார். வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன்.
தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன்.
புளியோதரை கோயில் உள்ளே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன், சாப்பிடுறாங்க.
கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
இது தோணுனபடி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
நாலு திருமணம், பதினெட்டு பேர்கிட்ட பல லட்சம் மோசடி. ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் திருமண மோசடி பண்ணுறது. அதாவது திருமணம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு பதினஞ்சு நாளுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு பணம் கொடுத்தாதான் டிவோர்ஸ் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏமாத்துறது அப்படின்ற புகாரும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட குடும்பமே வந்து ஏமாத்துற குடும்பம், ஒரு ஃப்ராடு குடும்பம், குடும்பமே சேர்ந்து தான் ஏமாத்துவாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் முன்வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நிகிதா மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் தான். ஸோ யார் இந்த நிகிதா, இவங்களோட குடும்ப பின்னணி என்ன, நிகிதா மேலே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன புகாரை முன் வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் விட எல்லா குற்றச்சாட்டுக்கும் நிகிதாவோட பதில் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். சிவகங்கை ajithkumar case வந்து கிட்டத்தட்ட ஒரு பரபரப்பான சுச்சுவேஷனில் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த மாவட்ட நீதிபதி தன்னோட விசாரணையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு புறம் நடந்தாலும் இன்னொரு புறம் நிகிதா குறித்த தகவல்கள் வந்து பகீர் கிளப்பும் விதமா இருக்கு. நிகிதா மேல பல பேர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கே பார்த்துக்கிட்டீங்கன்னா காலையிலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க புது புதுசா ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காரு, புதுசா ஆல்ரெடி இவங்க மேல இந்த புகார் இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நிகிதா யாரு அப்படின்றத சொல்லிடுறேன். மதுரை மாவட்டம் ஆலம்பட்டியை சேர்ந்த ஜெயப்பெருமாள் சிவகாமி தம்பதிக்கு வைபவ் சரண்கவி அப்படின்ற மகனும் நிகிதா அப்படின்ற மகளும் இருக்காங்க. அந்த நிகிதா வேற யாரும் இல்லை, நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நிகிதா தான். இந்த ajithkumar கேஸோட தொடக்கமே இவங்களாலதான் நடந்திருக்கு. ஸோ இந்த நிகிதாவோட தந்தை வந்து காலமாயிட்டாங்க. தாய் சிவகாமி வந்து அரசு வேலையில இருந்து ஓய்வு பெற்றவங்க. இப்போ நீங்க வந்து அவங்க அவங்க ஒரு வீடியோ கூட ஷேர் ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோல நிகிதா கூட இருக்கிறவங்க தான் அவங்களோட தாய். நிகிதா வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு கலைக்கல்லூரியில பேராசிரியரா இருக்காங்க. நிகிதா வந்து மூணு டைம் வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. நிகிதாவோட முதல் கல்யாணமே வந்து யானையெல்லாம் கூப்பிட்டு வந்து பயங்கர பிரம்மாண்டமா நடந்துச்சு அப்படின்னு அந்த ஏரியா மக்கள் சொல்லியிருக்காங்க, செய்திகள்ல வெளியா இருக்கு. ரெண்டாவது திருமணம் காதல் திருமணம், அதுல இருந்தும் விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது திருமணம் செஞ்சு அந்த திருமணத்திலேருந்து விலகி இப்ப தாய் சிவகாமி கூட நிகிதா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே அரசு பணி அப்படின்றதுனால நிகிதா வந்து சொகுசான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. இதனாலேயே எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்ல இவரை தெரியும், அந்த அதிகாரம் தெரியும், அந்த அதிகாரியை தெரியும், இந்த போலீஸ் ஆஃபீஸரை தெரியும் அப்படின்னு சொல்லி பல பேரை ஏமாத்துறதா சொல்லப்படுது. இவங்களுமே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து கல்லூரி பேராசிரியரா பணியை தொடங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவங்களுக்கு கீழே படிச்ச மாணவிகள், அதாவது போன வருஷம் வந்து இவங்க இவங்க வந்து தாவரவியல் துறையில தலைமை பேராசிரியராக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க துணை தலைமை பேராசிரியராக இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இவங்களுக்கு கீழே படித்த மாணவிகள் மாணவ மாணவிகள் வந்து எங்களை வந்து மன ரீதியாக துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகிதா மேல புகார் கொடுத்ததா செய்திகள் வெளியாயிருக்கு. இந்த புகார் மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையில இருந்து பல பேர் பல புகார்கள் வந்து நிகிதா மேல முன் வச்சிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் நடந்துகிட்டு இருந்தது, கேஸ் பெண்டிங்ல இருந்தது, இந்த மாதிரி அவங்களால நடத்த முடியாம போயிருக்கும். இப்போ இந்த செய்தியில உங்க பேர் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்துட்டு வந்தவங்கன்னு பல பேர் மறுபடியும் புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி காலையிலேருந்தே பல பேர் வந்து பல விதமான புகார் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு பேரை மோசடி செஞ்சு ஏமாத்துனதா சொல்லப்படுது. இதுல சில வழக்குகள் இப்பவும் நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ இவங்க மேல புகார் கொடுத்தவங்க பேசியிருப்பாங்களா, அதோட சின்ன கிளிம்ஸை மட்டும் நீங்க பாருங்களேன்.
அதனால் நான் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு நாளில் உங்களுக்கு உண்டான உண்டான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சமாக ஒரு பதினாறு பேர்லேருந்து இருபது பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க.
அவங்க சிஎம் கிட்டையும் டெப்டி சிஎம் கிட்டையும் நெருக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இரண்டே நாள்ல வந்துட்டு உங்களுக்கு வேலை உடனடியா நீங்க ஒன்பது லட்சம் கொண்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை வாங்கி வேலையை வாங்கி தந்துடும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. ஆசிரியர் பணிங்க, நான் வந்துட்டு எம்காம் எம்எட் எம்பிஎல் முடிச்சிருந்தேன்.
பேசும்பொழுது ஆசிரியர் பணி, சப் ரிஜிஸ்ட்ரார் பணி வாங்கி தரதா சொன்னாங்க.
என் மருமகளுக்கு நூலகத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி ரெண்டரை லட்ச ரூபா வாங்கினான்.
கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. பணம் கொடுத்து கொடுத்த மானே கிடக்கு, இவங்க இவங்க இருக்காங்க. பார்க்கும்போதெல்லாம் ரத்தமே கொதிக்கும்.
எங்க அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தேன், அவனுக்கு வந்துட்டு பிஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு ஏழு லட்ச ரூபா. சாப்பிடுறதுக்கு வழி இல்லை. நான் காலேஜ்ல பிரின்சிபல், ஆனா சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம பட்டினியா போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க.
ஸோ காலையிலேருந்து இப்படி பண மோசடி பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த வேலை வாங்கி தரேன், ஆசிரியர் பணி வாங்கி தரேன், அரசு அரசு வேலை வாங்கி தரேன், விஏஓ வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க, லைப்ரரியில் அர கவர்மெண்ட் லைப்ரரியில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. பட் இப்போ திடீர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமண மோசடி செய்கிறவங்க இவங்க ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்திலலாம் இவங்க மேலே இவங்க வந்து நிறைய பேரை மேரேஜ் பண்ணுறேன்னு சொல்லி மேரேஜ் பண்ணியே ஏமாத்திருக்காங்க. இவங்களோட ஸ்கெட்சே பதினஞ்சு நாள் ஸ்கெட்சு. இன்னொன்று இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேரேஜுக்கு எதிர்த்தரப்பினர் வந்து பல லட்சம் செலவு பண்ணி மேரேஜ் பண்ணுவாங்க, நிறைய பேரை கூப்பிடுவாங்க. ஆனால் இவங்க தரப்புலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் தான் வருவாங்க. கேட்டால் எங்களுக்கு பெருசாக ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஸ்லாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அவங்க குடும்பமாக மோசடி பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த திருமாறன் அப்படின்றவரு பேசியிருக்காரு. அவரு புகார் கொடுத்திருக்காரு. நிக்கிதாக்கும் எனக்கும் ரெண்டாயிரத்தி நாலுல திருமணம் நடந்துச்சு, ஒரு நாள் கூட சேர்ந்து இல்ல, பயங்கர பிரச்சனை பண்ணி என்கிட்ட இருந்து பத்து லட்சம் வாங்கிட்டு டிவோர்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் தெரிவிச்சிருக்காரு.
கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க. அன்னைக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நாங்க கேட்க போன இடத்துல தகராறு ஆகுது. இதுக்கு முன்னாலே மூணு பேர் திருமணம் பதினஞ்சு நாள்ல ஒரு கல்யாணம்னு வருவாங்க, பத்து பேருக்கு மேல அவங்க இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கில் மாப்பிள்ளை வீட்டுல செலவு பண்ணுவாங்க, அவங்க பத்து பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க.
பதினஞ்சு நாள்ல நிச்சயம் பண்ணுவாங்க, பதினஞ்சு நாள்ல கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதனால அது ஒரு சீட்டிங் குடும்பம்.
என்ன மாதிரியே எனக்கு முன்னாடி கிட்டத்தட்ட மூணு பேரை ஏமாத்திருக்காங்க. ஸோ இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடியே நிக்கிதாவோட குடும்பம் வந்து மோசடியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவர் குறிப்பிடும்போது என்ன சொல்றாருன்னா, நிக்கிதாவோட அப்பா வந்து சப் கலெக்டரு, அவங்க அம்மா வந்து அரசு பணி செய்கிறவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் சில சப்போர்ட்லாம் கிடைச்சிது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து நிக்கிதா மேலே இந்த மாதிரி பல பேர் குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில நிக்கிதாவோட ரெண்டு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அவங்க வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத ஸ்டேஷன்ல நின்னே பேசுற மாதிரி, முகத்தை மறைச்சிட்டு பேசுற மாதிரி ஒரு வீடியோ. இன்னொன்று இன்னைக்கு காலையிலேருந்து பேசப்படுது. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் ஓடுது அந்த வீடியோ. அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு வீடியோலையும் அவங்க தான் பேசியிருக்காங்க. ஸோ அவங்க பேசின வீடியோல அவங்க சொன்ன தகவல்களே வந்து ஒண்ணுக்கு ஒன்று முரணா இருக்கு, இது வந்து சந்தேகத்தை எழுப்பும் விதமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ ஸ்கேனுக்காக நாங்கள் போனப்போ நகையெல்லாம் கழட்டி எங்கள் பேக்கில் வச்சுருந்தோம், காரோட பின்னு இருக்கையில் வச்சுருந்தோம். அவங்க திடீர்னு மடப்புரம் காளியம்மனை நான் பார்த்த அப்புறம் தான் ஸ்கேன் எடுக்க ஒத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஸ்கேன் எடுக்காம நான் வச்ச நகையோட அப்படியே காளியம்மன் கோயிலுக்கு வந்தோம்.
எனக்கு வண்டியில் என்ன இருக்கு என்ன எடுத்தோன்னு, சரி தேங்காய் பழம் வாங்குறோம், அதுக்கு காசு வேணும், தட்டில் உண்டியலில் போட காசு வேணும்.
அதே
அப்போ என்னோட ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன். இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்டில் இருக்குது. எப்படின்னா ஒரு கட்டை பையில கீழே பேக் வச்சுருக்காங்க, மேலே இவங்களோட துணிமணி. அந்த அன்னைக்கு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம். இவங்களுக்கு தலையில் வந்து ஸ்கேன் எடுக்கணும், அடிக்கடி தலை சுத்துதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸ்கேன் எடுக்கணும் டாக்டர் சொன்னாங்க, Skull scan.
வர்றது கூட அதான் மெதுவா.
இவங்களா அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க, ஸ்கேன் எடுத்தால் ஏதோ ஆயிரும் எனக்கு. நான் வந்து மடப்புரம் காளியாத்திட்ட வந்து கேட்டுட்டு அவன் உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்கே போகிற வழியில சொல்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன், நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் ரெண்டு விலையில் ரெண்டு மோதிரம் சார், அங்கே போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம், நான் உங்களை பார்ப்பேனா அதை பத்திரப்படுத்திட்டு இருப்பேன் கழட்டி வைக்கிறாங்க சார். வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே திருமங்கலம் கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு வந்து ஸ்கேன் சென்டருக்கு போகலை. சரி இவங்க போக்கிலேயே நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் வேற லீவ் போட்டிருக்கேன் சார் இதனாலேயே. சரின்னு நேராக கோயிலுக்கு போயிட்டோம். அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்திருந்தோம்.
வந்தால் இங்கே டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தார். இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு.
உள்ள நான் வீல் சேரோட அம்மாவோட கோயிலுக்கு கோயிலுக்குள்ள சாமி தரிசனம் பண்ண போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து சாவி எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்து நாங்கள் வண்டியை அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம். இப்போ வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு. அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது. அதுல பார்த்தா நகையெல்லாம் இல்லை.
இவங்க பசிக்குதுன்னாங்க. அங்கேயே ஒரு நேரம் காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாம வந்துட்டோம். புளியோதரை கோயில் இருந்தே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன், சாப்பிட்றாங்க. அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட் வேற, ஏதாவது மயக்கம் கிட்ட வந்துட போகுதுன்னு அந்த சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தான். இவர்கிட்டையும் கேட்குறேன், என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு. வந்துருவாங்க வந்துருவாங்கன்னா ஃபோன் பண்ணினா
திரும்ப அப்படியே யூட்டர்ன் எடுத்து டெம்பிளில் வந்து நாங்கள் ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் அங்கேருந்து இங்கே திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்காக நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மதியானம் ரெண்டு மணிக்கு வந்து இப்போ வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கோம். எங்களை கூப்பிட்டு வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கல. இன்ஸ்பெக்டர் வருவார், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பையன், அந்த அஜித்துங்கிற பையனை அவர் டெம்பரரி ஸ்டாஃப்னு சொல்லி சொன்னாங்க. கூப்பிட்டுட்டு வந்து நாங்களே இங்கே ஒப்படைச்சிருக்கோம். ஹெச்ஆர்என்சி சார்பாகவும் எனக்கு ஒரு ஸ்டாஃப் கூட வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த நகையை எப்படியாவது காவல்துறை எங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நாங்கள் திரும்ப ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. இவங்களோட உடல்நிலையும் மோசமாயிட்டே இருக்கிறனால இது சம்மந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனால் அதுக்குரிய சிஎஸ்ஆர் எங்களுக்கு இன்னும் தரல. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களான்ற தகவலும் தெரியல. ஸோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாமல் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்ஸ்பெக்டர் சார் வரட்டும்ன்றது.
ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார். அவர் பெர்மனன்ட்டுன்னு சொன்னார், கொஞ்சம் குண்டா சுத்தமாக. அவர் வண்டி தள்ள அவர் வந்தார். இல்லைங்க நானே தள்ளிக்குவேன். நானே இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சா உள்ளே போக வழி இல்லை, அந்த கம்பிகளுக்கு நடுவில் இவங்களை, அதனால அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு என்னைய மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த அர்ச்சனை தட்டை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் அம்மாட்ட வந்துட்டேன். உங்கள் சாமிக்கு நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. வந்துட்டேன் சார். வந்தால் அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு போகலாமாம்மான்றாரு. இல்லைங்க, அவங்க கொஞ்சம் மனசளவில் கவலையாக இருக்காங்க, ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டு டைம் இருக்கு, ஏன்னா நாங்கள் ஒம்பது ஒம்பது காலுக்கே வந்துட்டோம், அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், உட்காடுறோம். அங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருப்போம் சார். இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து சொன்னார், பன்னெண்டு மணி உச்சி பூஜை பார்த்துட்டு போகலான்னு தான் எங்கள் மனசு. ஆனால் அவர் வந்து கூட்டம் வந்துருச்சு, நெருங்க நெருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தாட்டம் வந்து கேட்டோன்னே வேற வழி இல்லாமல் கிளம்புறோம். யாரு அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது. அப்போ கார் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. கார் வந்து இந்த இதுல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. எந்த இடம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு நடுவுல என்னன்னா அந்த சாமி சாமிகிட்ட வச்சு எடுக்கிறதுக்காக தட்டோட கூடையோட கொடுக்குறேன். கொடுத்தா அவர் என்ன பண்றாரு, வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்தாரு, சாவியை கொடுக்கல. சாவியை கூடையை விட்டு தனியா எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த பதினோரு மணி இந்த டைம்ல கிளம்புறோம் பாருங்க, அப்பதான் பாக்குறேன் சாவியை காணோம். அப்ப அந்த அவர்கிட்ட சொல்றேன், டெம்பிள் சார், இதுல இருந்து சாவியை காணோம், அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன், நீங்க போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு. அவர் போய் கேட்டாரு. அவங்க உடனே ஆமா இங்கதான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பூசாரிங்கிறவர் எடுத்து கொடுத்துட்டாரு பாருங்க. இவர் கொண்டாந்து எனக்கு தராரு, நான் அங்கதான் இருந்தது. அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பையன்கிட்ட கொடுத்தேன் சார், யூனிஃபார்ம் போட்ட பையன், கொஞ்சம் உயரமா கருப்பா இருப்பான், அந்த பையன்கிட்ட தான் கொடுத்தேன், ஒரு ஒல்லியான ஒரு பையன்கிட்டன்னு சொன்னோன்னு. இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை, இவங்க வர்றாங்க கிளம்ப போறாங்கப்பா, கார் எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. எடுத்துட்டு வான்னு சொன்னோடனே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு சார், அறநிலைத்துறை ஆஃபீஸ் பக்கத்துல எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு.
ம்.
அதுல வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்ற.
ஒரு புறம் மாவட்ட நீதிபதி அஜித்குமார் கேஸ் ரிலேட்டடா விசாரணையை தொடங்கி அதுல சம்பந்தப்பட்டவங்களை ஆஜராக்கி தனித்தனியா விசாரிச்சுக்கிட்டு இருக்கார். இன்னொரு புறம் இந்த கேஸோட தொடக்கம், அதாவது நகை திருட்டு புகார் கொடுத்த நிக்கிதாக்கு எதிராக பல புகார்கள் குவிய தொடங்கியிருக்கு. ஸோ உண்மையிலேயே இதோட பின்னணியில யார் இருக்கா, அதிகாரிகளோட அதிகாரத்துல இருக்கவங்க இருக்கவங்களோட சப்போர்ட் இல்லாம நிக்கிதாவால இதெல்லாம் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் எழுது. பட் இதெல்லாம் குற்றச்சாட்டுகள் தான். அப்படி இருக்கும்போது இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதமா நிக்கிதாவோட ஒரு ஆடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆயிட்டோம்னா அவங்களுக்கு தோணுனபடி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
ஓ! ஆ.
என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி, எப்போ போலீஸ் போன் பண்ணாலும் நான் அவங்க அவங்களுக்கு பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
நேரவே நான் போய் ஸ்டேஷனும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு, ஜட்ஜியும் பார்த்துட்டு பேசிட்டும் வந்தாச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமுறை? ரெண்டாவது தடவையும் என்ன நடந்ததுன்னு எழுதி தர சொன்னாங்க, எல்லாம் எழுதி கொடுத்துட்டும் வந்திருக்கேன். ஸ்டேஷன்லேயே போய், திருப்புவனம் ஸ்டேஷன்லேயே போய் ஜட்ஜு சாரையும் அவரையும் போய் பார்த்து அவர்கிட்டயும் நடந்தது சொல்லிட்டு வந்தாச்சு.
ஆ, ஆ. ம். ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமறைவாவேன்?
ஸோ இந்த சம்பவம் வந்து அஜித்குமார் அஜித்குமாரோட கேஸ் அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில நிக்கிதாவோட கேஸ், நிக்கிதா மேல எழுந்திருக்கக்கூடிய புகார்கள், அதோட உண்மைத்தன்மை என்ன, இவங்க உண்மையிலே மோசடி பின்னணி கொண்டவங்களா இருக்கும்போது மோசடி கும்பலா இவங்க செய்யறாங்களா அப்படின்ற மாதிரியான சந்தேகம் எழுது. ஸோ இந்த கேஸோட அடுத்த கட்ட நகர்வு என்ன ஆகும், இதை தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.